மழை காலத்தில் சும்மாவே நமக்கு சளி பிடிக்கும். இந்த தயிர் குழம்பு சாப்பிட்டா சளி பிடிக்காமல் இருக்குமா? ஆமாங்க, சளி பிடிக்காமல் இருக்கக்கூடிய ஒரு தயிர் குழம்பு தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். நம்ம பக்கத்து வீட்டு தீதி சொல்லி கொடுத்த ஹிந்திக்காரங்க செய்யக்கூடிய இந்த கடி குழம்பு தான். ரெண்டு ஸ்பூன் கடலை மாவு, கொஞ்சம் வத்தப்பொடி, மஞ்சப்பொடி, மல்லிப்பொடி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். தயிரை ஊற்றி ஒன்றுக்கு மூணு பங்கு தண்ணி ஊற்றுற மாதிரி நல்லா ஊற்றி நல்லா கலக்கி வச்சுக்கோங்க, கட்டி இல்லாமல். அப்புறம் இருப்பு சட்டியில் எண்ணெய் ஊற்றிட்டு அதில் கடுகு, ஜீரகம், வத்தல், ஓமம், மிளகு, கருவேப்பிலை எல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு கலக்கி வச்ச தயிரை ஊற்றி சிம்மில் வச்சுருங்க. அது ஒரு பக்கம் வந்து கொதிச்சிட்டு இருக்கட்டும். நம்ம அதுக்குள்ளேயே நம்ம வீட்டில் எப்போதும் போடக்கூடிய வெங்காய போண்டா போட்டு நல்லா எண்ணெயில் பொரிச்சு எடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், சூப்பராக வெங்காய போண்டா கிடச்சிருமா. நம்ம ஊரில் இப்போ வேறு எல்லா மாவட்டத்திலையும் நல்ல மழைக்கு அலர்ட் கொடுத்துருக்காங்க. சேஃப்டியாக இருங்க. சென்னை மக்கள்லாம் டிசம்பர் மாதம் சொல்லவே வேண்டாம், ரொம்ப அலர்ட்டாக இருங்க. வீட்டுக்கு தேவையான பொருட்கள்லாம் வாங்கி வச்சுக்கிடுங்க. அதுக்கப்புறம் பிள்ளைகளுக்கெல்லாம் வெந்நீர் குடிக்க கொடுங்க. நீங்களும் வெந்நீரை குடித்து சேஃபாக இருந்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம செஞ்சு வச்ச அந்த உருண்டையை வந்து அந்த குழம்புல போட்டு இறக்கி சா சர்வ் பண்ணி சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், சூப்பரான கடி குழம்பு ரெடி ஆயிரும். குளிர்காலத்துல சளியே பிடிக்காது.